திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். காசி யாத்திரையின் முக்கிய மகுடம் அடியேன் சொல்லப்போவது. காசியில் கங்கை கரையில் அறுபத்தி நாலு தீர்த்த கட்டங்கள் நீராடும் துறைகள் இருக்கின்றன. இவற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த இடத்திற்கு மணிகர்ணிகா காட் என்று பெயர். இங்கே தொடர்ந்து பிணங்கள் எரிக்கப்படுகின்றன. காசியில் இறப்பது முக்தியை தரும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. காசிக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சென்றபோது அவருக்கு இது பற்றி மணிகர்ணிகா காட்டில் ஓர் அற்புதமான ஆன்மீக காட்சி கிடைத்தது. அதை பற்றி ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பின்வருமாறு கூறியுள்ளார். வெண்மை நிறம் கொண்ட நல்ல உயரமான ஜடைமுடியோடு கூடிய ஓர் உருவம் கங்கை கரையில் எரிந்து கொண்டிருந்த ஒவ்வொரு பிணத்திடமும் சென்று கருணையோடு அந்த உயிரை தட்டி எழுப்பி அவர்களின் காதுகளில் தாரக மந்திரத்தை ஓதியது. கருணையின் வடிவமாகிய ஜெகன்மாதா நெருப்பின் மறுபக்கம் உட்கார்ந்து கொண்டு அந்த உயிர்களை பிணைத்திருக்கும் தலைகளை ஒவ்வொன்றாக நீக்கி அந்த உயிர்களுக்கு முக்தியின் கதவை திறந்து கொண்டிருந்தாள். அவள் அதிர்ஷ்டசாலிகளான அந்த உயிர்களை மிகவும் வேகமாக மோட்சத்திற்குள் அனுப்பிக்கொண்டே இருந்தாள். காலம் காலமாக ஆன்மீக சாதனையில் மூழ்கி கடுமையான தவம் தியானங்களில் ஈடுபட்டு ஒருவர் பெறக்கூடிய மிகவும் உயர்ந்த இந்த அத்வைத காட்சியை காசியில் உயிர் விடுவதாலே சாதாரண மக்கள் கூட அதை மிகவும் சுலபமாக சிவபெருமானின் எல்லையற்ற கருணையினால் அடைந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் மணிகர்ணிகா காட் கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்வதற்காக கங்கை தீர்த்தம் எடுத்துக்கொண்டோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் சென்னையிலிருந்து கைலாயம் சென்று திரும்பிய ராமகிருஷ்ண மடத்தின் துறவி தவத்திரு சுவாமி கமலானந்தா அவர்கள் அருளி செய்தது அடியேன் சொல்கிறது. எங்கள் குழுவைச் சேர்ந்த ஒருவர் தன் மருமகள் கொடுத்த இரண்டு பெரிய நோட்டு புத்தகங்களை தன் தன்னுடன் எடுத்து வந்திருந்தார். அவற்றில் ஒரு நோட்டு புத்தகத்தில் திருவாசகம் முழுவதும் எழுதப்பட்டு இருந்தது. இன்னொரு நோட்டு புத்தகம் முழுவதும் ஓம் நமசிவய என்ற மந்திரம் எழுதப்பட்டு இருந்தது. அந்த இரண்டு நோட்டு புத்தகங்களையும் அவர் அஷ்டபத்தில் கைலாஸ்பதியின் முன் பிரித்து வைத்து அவற்றின் காகிதம் காற்றில் பறக்காமல் இருப்பதற்காக அவற்றின் மீது சிறிய கற்களை வைத்தார். மேலும் அவர் அங்கு நந்தியும் சிவ சிவ என்ற எழுத்துக்களும் கொண்ட ஒரு சிவப்பு நிற பரிவட்டத்தையும் பிரித்து வைத்து அது காற்றில் பறந்துவிடாமல் இருக்கும் பொருட்டு அதன் மீது சில சிறிய கற்களையும் வைத்தார். ஜைன சமயத்தின் முதலாவது தீர்த்தங்கரரின் பெயர் ஆதிநாதர். இவருக்கு ரிஷபதேவர் என்றும் வேறு ஒரு பெயர் உண்டு. இவர் இந்த அஷ்டபத் என்ற இடத்தில்தான் ஒரு மகா சிவா சிவராத்திரி நாளில் முக்தி பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஜைனர்கள் இந்த இடத்தை ஆன்மீக சிறப்பு வாய்ந்த இடமாக கருதுகிறார்கள். கைலாசத்தை தரிசிக்கும் போது அதற்கு வலப்புறம் நந்தி பர்வதமும் இடப்புறம் மகாகாலமலையும் தெரிகின்றன. மகாகாலமலை சிவபெருமானின் கோட்டை என்றும் கூறப்படுகிறது. நந்தி பர்வதத்தின் முகடு காளையின் தலை போலவே அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நந்தி பர்வதத்திற்கு வலப்புறம் அஷ்டபர்வத மலை உள்ளது. இதில் பல குகைகள் இருப்பதாகவும் இன்றும் முனிவர்கள் பலர் இங்கு வந்து தவம் செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கேட்டதை கொடுக்கும் கற்பகப்பரம் இந்த மலையில்தான் உள்ளது என்றும், எனவே இங்கிருந்து யார் எதை பிரார்த்தித்தாலும் அது நிறைவேறுகிறது என்றும் கூறப்படுகிறது.
மறுபடியும் மறுபடியும் படி. கற்பக விருட்ச மரம் அங்கதான் இருக்கு. மறுபடியும் படி.
கேட்டதை கொடுக்கும் கற்பக மரம் இந்த மலையில்தான் உள்ளது என்றும், எனவே இங்கிருந்து யார் எதை பிரார்த்தித்தாலும் அது நிறைவேறுகிறது என்றும் கூறப்படுகிறது.
ஓகே.
அஷ்டபர்வதத்திற்கு அருகில் உள்ள மலையை திபெத்தியர்கள் புத்தரின் அரியணை என்று போற்றுகிறார்கள். அஷ்டபத்தில் நாங்கள் சுமார் நாற்பது நிமிடம் இருந்தோம். பிறகு அங்கிருந்து நாங்கள் புறப்பட்டு உமா நதியின் கரை ஓரமாக நடந்து குறுக்கு வழியில் இரண்டு மணி நேரத்தில் தார்ச்சன் விடுதிக்கு திரும்பினோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.